வருஷங்கள் எப்படிதான் ஓடிவிடுகின்றன. வாழ்க்கை முறைதான் எப்படி எப்படி மாறிவிடுகின்றது. சுயேட்சையாக ஓடியாடி திரிந்து, நெல்லி மரத்தில் கல்லெறிந்து, குளத்தில் குதித்து நீச்சலடித்து, கூச்சலிட்டு சண்டை போட்டு, கலகலவென்று சிரித்து மகிழ்ந்து எப்படி எப்படி எல்லாமோ இருந்த ஒரு குழந்தை மேல் ஒற்றை தாவணி அணிந்து கொண்டு அது தோளிலிருந்து நழுவி விடாதபடி இழுத்து கட்டி கொண்டு கதவு மறைவில் பாதி முகம் வெளியில் தெரியும்படி குற்றவாளி போல எட்டி பார்க்கின்ற பரிதாபத்துக்கு இத்தனை சடுதியில் வந்து விடுகிறதோ? இந்த வாழ்க்கையை என்னவென்று சொல்வது? அதோ அந்த அடிச்சு கூட்டிலிருந்து அப்படி பாதி முகமாக வெளியில் தெரிகிறதே, அந்த முகத்துக்கு உரியவள் லிசிதான். அந்த கண்கள் வேறு யாருடைய கண்களாகவும் இருக்க முடியாது. அவை அவளை காட்டி கொடுத்து விடுகின்றன. ஆனால் அந்த கண்களில் குறுகுறுப்போ மகிழ்ச்சியோ துள்ளி விளையாடவில்லை. அவற்றில் படிந்திருப்பது சோகமா, கனவுலகத்தின் நிழலா, சும்மா வெறும் சோர்வா என்பதுதான் தெரியவில்லை. தலையில் நன்றாய் எண்ணெய் தேய்த்து வாரி இருக்கிறாள். அவள் முகத்திலும் எண்ணெய் தான் வழிகிறது. மாநிறமாக அந்த முகத்துக்கு ஒளி தந்து அழகு செய்வதற்கு புன்னகை ஒன்றும் அதில் தவழவில்லையே. லிசியாது நம்ம லிசியா ஏன் இப்படி குன்றி கூசி போய் நிற்கிறாள்? ஏன் ஏன்? முதலாவது லிசி பெரிய வீட்டு பிள்ளை என்பதை நீங்கள் அறிய வேண்டும். அதை மறந்தீர்களானால் இதுதான் அதை மறுபடியும் ஞாபகத்தில் கொள்ள வேண்டிய தருணம். லிசியும் ஒருபோதும் அதை மறந்துவிடக்கூடாது. அவள் பெரிய வீட்டு பெண், பணவிளை புத்தம் வீட்டு குலவிளக்கு. ஆகையால் அவள் பலர் காண வெளியில் வருவது கொஞ்சம் கூட தகாது. அது அவள் விலையை குறைப்பதாகும். இரண்டாவது, எச்சரிப்பு. ஒரு பழந்தமிழ் வழக்கம், சங்க காலத்திலேயே உள்ள வழக்கம். நல்ல வேளையாக இது இன்னும் வெளிவராத ரகசியமாகவே இருந்து வருகிறது. பணவிலை புத்தம் வீட்டாருக்கு சங்ககால வழக்கங்கள் ஒன்றும் தெரியாது. அதற்கு உள்ள தமிழ் ஞானமும் அவர்களுக்கு கிடையாது. ஆனால் தலைமுறை தலைமுறையாக வரும் பழக்கம் மட்டும் நன்றாக தெரியும். லிசிக்கு 14 வயது ஆகிறது. பெரிய பிள்ளை ஆகிவிட்டாள். ஒற்றை தாவணி அணிந்து விட்டாள். ஆகையால் எச்சரிப்பு மிகவும் அவசியமாகிவிட்டது. நீங்கள் லிசியின் முகத்தை பார்த்தால் அந்த கண்கள் மட்டும் உங்களிடம் ஏன் ஏன் என்று கேட்பது போல இருக்கும். ஆனால் இதற்கெல்லாம் போய் துயரப்படாதேயுங்கள். துயரப்பட்டால் தமிழ்நாட்டின் மற்ற பெண்மணிகளின் துயரங்களுக்கு எல்லாம் எப்படி கணக்கெடுக்கப் போகிறீர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவள் என்னென்ன ஆசைகளை உள்ளத்தில் போற்றி வளர்த்து வந்தாள் என்று யாரும் கவலைப்படவில்லை. லிசி வெறும் அப்பாவி பெண் ஒன்றுமல்ல. முதலில் ரகளை நடத்திதான் பார்த்தாள். அழுது அடம் பிடித்தாள். அவளுக்கு தெரிந்த முறையில் சத்தியாகிரகம் பண்ணினான். ஆனால் இத்தனை பேரின் எதிர்பார்ப்புக்கு இடையில் ஒரு குழந்தையின் பலம் எத்தனை தூரம்தான் போக முடியும்? அப்பனும் அம்மையும் தான் போகட்டும். இந்த கண்ணப்பச்சியும் கூட அல்லவா அவர்களுடன் சேர்ந்து கொண்டார் என்று தான் சொல்ல வேண்டும். கண்ணம்மையின் காரியம் கேட்கவே வேண்டாம். சித்தியாவது ஒரு வாக்கு சொல்லக்கூடாதா? சித்திக்கு வழக்கம் போல் வாய்ப்பூட்டு போட்டிருந்தது. மேரியக்கா இந்த தருணம் பார்த்து கிராமத்தில் இல்லை. மேரியக்கா பாளையங்கோட்டையில் இருக்கிறாள், காலேஜில் படிக்கிறாள் என்று தான் சொல்ல வேண்டும். மேரியக்காவை படிக்க வைக்க அவளுக்கு சித்தப்பாவோ மாமாவோ யார் யார் எல்லாமோ இருக்கிறார்கள். லிசிக்கு யார் இருக்கிறார்கள்? பள்ளிக்கூடத்துக்கு தான் விட்டபாடில்லை, கோவிலுக்காவது விடக்கூடாதோ? 4 தோழிகளை அங்கு சந்திக்கும் பாக்கியமாவது கிடைக்கும். கண்ணப்பச்சி கண்டிப்பாக சொல்லிவிட்டார். இப்ப எதுக்கு, முதல்ல 2 பேரா போகட்டும். நம்ம குடும்பத்தில் இல்லாத பழக்கம் நமக்கு என்னத்துக்கு என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். 2 பேர் என்று யாரை கண்ணப்பச்சி குறிப்பிடுகிறார் என லிசிக்கு ஓரளவு தெரியும். ஆனால் அவள் வருங்காலத்தை விட நிகழ்காலத்திலேயே அக்கறை உடையவள். 2 பேராக கோவிலுக்கு போகலாம் என்ற நம்பிக்கை அப்போதைக்கு அவளுக்கு திருப்தி தருவதாயில்லை. என்றாலும் இளம் உள்ளங்கள் எப்போதும் அழுது கொண்டிருக்க முடியாது. எது முதலில் எட்டிக்காயாக கசக்கிறதோ அதுவும் நாளடைவில் பழக்கப்பட்டு விடுகிறது. வாழ்க்கையே உலக ஞானத்தை போதிக்கிறது. லிசிக்கு பள்ளிக்கூடம் இல்லாவிட்டால் என்ன? வீடு இல்லையா? தோழர் தோழியர் இல்லாவிட்டால் போகிறார்கள். மேரியக்கா தந்த மைனா இருக்கிறது. லில்லி, செல்ல லில்லி இருக்கிறாள். லில்லியோடு கொஞ்சி குழாவுவதில் பொழுதும் பெரும் பகுதியும் கழிந்து விடுகிறது. அந்த சின்ன தலையை மடியில் இட்டு கொள்வதில்தான் எத்தனை இன்பம். வீட்டு வேலைகளும் அப்படி ஒன்றும் பாரமானவை அல்ல. தானாக செய்தால் செய்வாள், இல்லாவிட்டால் அம்மையும் சித்தியும் இல்லையா? லிசி பெரிய வீட்டு செல்லப்பிள்ளை தானே. இப்படியாக தன்னை நாளடைவில் சமாதானம் செய்து கொள்கிறாள் அந்த பேதை பெண். மேலும் பதவிக்காக போய் ஏங்கி கிடந்தாலே வீட்டிலேயே அவளுக்கு மகத்தான பதவி காத்து கிடக்கிறது. கண்ணப்பச்சிக்கு கண் மங்கி கொண்டிருக்கிறது. கண்ணம்மை போன பிறகு அதுவும் 2 வருஷம் ஆகிவிட்டது. கண்ணப்பச்சிக்கு தனிமை துயரம் அதிகம். லிசியின் துணையை இன்னும் கூடுதலாக நாடினார். இந்த ஒரு காரணத்தால் தான் லிசிக்கு அடிச்சு கூட்டுக்கு வரும் உரிமை கிடைத்தது. ஆபத்துக்கு பாவம் இல்லை அல்லவா? கண்ணப்பச்சி நினைத்த நேரம் தினப்பத்திரிகையும் வாசித்து கொடுக்க வேறு யார் இருக்கிறார்கள்? ஆகையால் லிசிக்கு அடிச்சக்கூட்டின் பெருமையுடன் நடமாடும் பதவி கிடைத்தது. அம்மைக்கும் சித்திக்கும் கிடைக்காத பதவி. அவர்கள் மாமனாருடன் பேசக்கூடாது. அவர்கள் கணவன்மார்களும் சித்தப்பாவும் இப்படி ஆகிவிட்டாரே என தங்கள் தந்தையுடன் பேசுவதில்லை. லிசிதான் அந்த வீட்டில் கண்ணப்பச்சிக்கு ஊன்றுகோல். அவளுக்கு அது புரியவும் செய்தது. அதனால் கண்ணப்பச்சியிடம் அவளுடைய பாசம் இன்னமும் அதிகமாயிற்று என்றுதான் சொல்ல வேண்டும். வீட்டிலும்தான் என்னென்ன மாற்றங்கள். ஆடு குலை தின்கின்ற மாதிரி வெற்றிலை போட்டு வந்த கண்ணம்மை போய்விட்டார்களே. லிஸி வெற்றிலை இடித்து கொடுப்பாள் என்று அவள் கையை பார்ப்பதற்கு இப்போது யார் இருக்கிறார்கள்? ஆனாலும் அவள் வீட்டார் பல காரியங்களுக்காக அவள் கையை இன்னும் எதிர்பார்த்துதான் இருந்தார்கள். அதற்கு காரணம் லிஸியேதான். லிஸி மேரியக்காவின் வீட்டிலிருந்து சில பாடங்களை கற்றிருந்தாள். கிராமத்து வீடானாலும் அதை சுத்தமாக வைக்கலாம் என்று இருந்தாள். ஏராளமாக குவிந்து கிடக்கும் பல வகையறாக்களுக்கென்று ஓரிடம், கண்ணப்பச்சி மாட்டுக்கென்று சீவி போடும் பணம் பல கொட்டைகளுக்கென ஓரிடம், இப்படியெல்லாம் ஒழுங்குபடுத்தி வைத்திருந்தாள். ஈக்களின் தொல்லை இப்போது குறைந்து விட்டது. அடிச்சுக்கூட்டுக்கு நேராக திறக்கும் ஜன்னலுக்கு ஒரு காட்டன் கூட தைத்து போட்டிருந்தாள். அது லிசிக்கு மிகவும் சௌகரியமாக இருந்தது. யாராவது கண்ணப்பச்சியிடம் எப்போதாவது பேசுவதற்கென்று வருவார்கள். அப்போது வீட்டினுள் இருந்து கொண்டே எல்லாவற்றையும் பார்க்கலாம். வீட்டை இப்போது பார்த்தால் ஏதோ பெண்மணிகள் வாழும் இல்லமாக தோற்றமளித்தது என்று தான் சொல்ல வேண்டும். முன்பெல்லாம் லிசிக்கு இப்போது சித்தியிடம் மதிப்பு மிகவும் குறைந்து விட்டது. சித்தியாவது வீட்டை கவனித்துக் கொள்ள கூடாதா? சித்திக்கு அழகாக சாரி கட்ட தெரியும், பவுடரை நாசுக்காக பூச தெரியும். ஆனால் இந்த அம்மையிடம் ஒத்துப்போக கூட தெரியலையே. கண்ணம்மை மரித்த பிறகு சித்தியின் முகம் இப்போதெல்லாம் கவலை படர்ந்து இருள் சூழ்ந்திருக்கிறது. சித்தப்பா அடிக்கடி பிசினஸ் என்று சொல்லிக்கொண்டு திருவனந்தபுரம் போய் வருகிறார். அங்கிருந்து யாராவது உறவினரை கூட அழைத்து வருவார், போவார். ஆமாம், அதற்காகவாவது வீட்டை நன்றாக வைத்திருக்க வேண்டாமா? உன் முற்றத்தில் பூத்து குலுங்குகின்ற ரோஜா செடிதான் எத்தனை அழகாக இருக்கிறது. லில்லியின் பாட்டு கன்னங்களைப் போல, லிசியின் பழைய நினைவுகளைப் போல. ஆனால் அதை பேண வேண்டுமானால் லிசி மட்டும்தான் உண்டு. வீட்டில் வேறு யார் இருக்கிறார்கள்? லிசிக்கு சாமர்த்தியம் இல்லாவிட்டால் அப்பனை இப்படி வீட்டில் பிடித்து வைத்திருக்க முடியுமா?
அவர் கள்ளுக்கடைக்கு போவதை நிறுத்த முடியவில்லை. ஆனால் காப்பி கடைக்கு போகிறதை நிறுத்திவிட்டார். ஹோட்டல் பலகாரம் வீட்டில் கிடைக்கும் போது அவர் எதற்காக ஹோட்டலுக்கு போகிறார்? அவரும் கண்ணப்பச்சியைப் போல லிசியின் கையை எதிர்பார்த்துதானே இருக்கிறார். இப்படியாக அவளுக்கு பெருமையும் திருப்தியும் தரக்கூடிய விஷயங்கள் அறவே இல்லாமல் போகவில்லை. இல்லையானால் எப்படிதான் வாழ்கிறதாம் என்றுதான் சொல்ல வேண்டும். இன்றைய வாழ்க்கையில் மிக மிக பிடித்த சமயம் பனையேற்ற காலம்தான். அக்காணி அவள் விரும்பி குடிக்கும் பானம். அதில் விழுந்து செத்து கிடக்கும் ஈ எறும்புகளை அவள் ஒருபோதும் அசிங்கமாக கருதினதில்லை. அவற்றை அகப்பையால் நீக்கிவிட்டு கோப்பையை பானையில் இட்டு முகந்து குடிப்பாள். ஆனால் அதுவல்ல விஷயம். அக்காணி காலத்தில் அதை காய்ச்சுவதற்கென்று ஒரு கிழவி வீட்டுக்கு வருவாள். அவளுடன் பேசிக் கொண்டிருப்பது லிசிக்கு நல்ல பொழுதுபோக்கு. அவள் எரிப்பதற்கென்று உலர்ந்த சருகுகளை விளக்குமாறு கொண்டு அரிக்கும் போது லிசியும் கூட நடப்பாள். அவர்கள் வீட்டடிதான். ஆகையால் அதில் ஒன்றும் கட்டுப்பாடு இல்லை. இந்த கிழவியின் மகன்தான் இவர்களுக்கு பனையேறி கொடுப்பது. அவன் பெயர் தக்கையன். பனையேற்ற ஒழுங்குபடி ஒரு நாள் அக்காணி தங்கையனைச் சேரும். தங்கையன் முறை வரும்போது அவனுடைய இளம் மனைவி அக்காணியை எடுத்து போக வருவான். இவர்கள் குழந்தைகள் 2 பேர். வாழ்க்கை வெறும் சப்பென்று ஆகிவிடாதபடி இவர்கள் எல்லோரும் லிசிக்கு உதவினார்கள். லிசிக்கு வெளியுலகந்தானே அடைத்து கொண்டது. ஆனால் உள்ளே இவளுக்கென்று ஒரு தனி உலகம் உருவாகி கொண்டிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். பனை ஏறுபவர்கள் சடக் சடக்கென்று குடுவையை தட்டி கொண்டு வருவதும், பனையோலைகளின் இடையே வானத்தை எட்டி பார்ப்பதைப் போல் இருந்து கொண்டு அலங்குகளை, அதாவது பனம் பாலைகளை சீவி கீழே தள்ளுவதும், ஒருவரை ஒருவர் கூவி அழைத்து வேடிக்கை பேசிக் கொள்வதும் எல்லாம் சுவாரஸ்யமான காரியங்களே. பனை உச்சியிலிருந்து எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாம் அலசி ஆராயப்படும் தெரியுமா? மன்னர் அரண்மனை ரகசியங்கள் தொட்டு ஹிட்லரின் இராணுவ காரியங்கள் வரையுள்ள விஷயங்கள் அடிபடும். லிசி இப்போது பள்ளிக்கூடத்தில் படிக்கிற மாதிரிதான் தன் வீட்டு வாசலில் இருந்து கொண்டே பல புதிய பாடங்களை படித்து கொண்டிருக்கிறாள் என்றுதான் சொல்ல வேண்டும் என்றாள் என்றான்.